ஓம் சரவண பவாய நமக. வெற்றிவேல் murugan க்கு ஹரஹரோஹரா. 96வது பாடல், 97வது பாடல், 98வது பாடல் அனுபவிக்க இருக்கின்றோம். murugan னாலே முதல்ல ஞாபகம் வருது நம்மளுக்கு எல்லாருக்கும் மயில் வாகனன், மயில் வாகனா, வள்ளி மனமோகனா. அப்போ அந்த மயிலோட பெருமை, ஏன்னா மயில் விருத்தம் வேல் விருத்தம்லாம் அருணகிரியார் பாடியிருக்கார். அதுல மயிலோட இதை பத்திலாம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். இதுலயும் நிறைய இடத்துல மயிலோட பெருமையை பத்தி நம்ம அனுபவிச்சோம். இந்த இதுலயும் மயிலோட பெருமை 96வது பாடல். இந்த மயிலின் பெருமையான முத்தான பாடலானது எப்படி இணைக்கப்படுகின்றது என்று அனுபவிப்போம். தடக்கொற்ற வேண்மயிலே இடர்தீர தனி வீடு, தனி வீடில் நீ வடக்கில் கிரிக்க புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கப்புறத்தும் இசைக்கப்புறத்தும் திரிகுவையே. தடக்கொற்றை வேண்மையிலே இடர்தீர தனி வீடில் நீ வடக்கில் கிரிக்க புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்க புறத்தும் கனக சக்கரத்திடற்க புறத்தும் இசைக்க புறத்தும் திரிகுவையே. தடம் கொற்றம் வேண்மயிலே, தடம் கொற்றம் மிகுந்த வெற்றி பொருந்திய முருகக் கடவுளின் மயிலே அப்படின்னு சொல்றார். தடம் கொற்றம் வேள் மயிலே, மிகுந்த வெற்றி பொருந்திய முருகக் கடவுளின் மயிலே. தடக்கொற்ற வேள் மயிலே இடர் தீர தனி வீடில் நீ வடக்கில் கிரிக்க புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்க புறத்தும் கனக சக்கரத்திடற்க புறத்தும் திசைக்க புறத்தும் திரிகுவையே. தடம் கொற்றம் வேள் மிகுந்த வெற்றி பொருந்திய முருகக் கடவுளின் மயிலே, இடர் தீர தனிவிடின் நீ, இடர் தீர தனிவிடின் நீ வானவர்க்கு, இடர் தீர வானவர்க்கு யாரால் துன்பம் வந்தது? அசுரர்கள், அவுணர்களால் வந்த தொல்லை தீர்ந்த பின் இடர் தீர தனி விடின் நீ சுயேட்சையாக உன்னை நீ விட்டு விட்டாள்.
இந்த அசுரர்கள் படையெடுப்பால உனக்கு எல்லாம் கெட்டு போச்சு. இந்த தேவர்களுக்கு அசுரர்களால் வந்த தொல்லை தீர்ந்த பின் சுயேட்சையாக உன்னை விட்டுவிட்டால் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்தும், வடக்கில் கிரிக்கு, வடக்க எந்த மலை இருக்கு? மேருமலை. அந்த வடக்கு திக்கில் உள்ள மேருமலைக்கு அப்பாலும் வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு என்ன பண்ணணும்? நீ கதிர்க்கு அப்புறத்தும், அது என்னெல்லாம் சொல்றார், கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் அந்த மேருவை வலமாக சுற்றி திரியும் சூரிய மண்டலத்திற்கு அப்பாலும் கதிர்க்கு அப்பாலும். அடுத்தது என்னது? கனக சக்கரத்திடற்கு அப்பாலும் சொல்றாரு. என்னெல்லாம் சொல்றார் பார்க்கலாம். இப்போ தடம் கொற்றம் வேள்வையிலே மிகுந்த வெற்றி பொருந்திய முருகக் கடவுளின் மயிலே இடர்தீர தனி விடின் நீ. வானவர்களுக்கு தேவர்களுக்கு அசுரர்களால் வந்த தொல்லை தீர்ந்த பின் சுயேட்சையாக உன் இஷ்டம் போல உன்னை விட்டுவிட்டால் நீ வடக்கு திக்கில் உள்ள மேருமலைக்கு அப்பாலும். அடுத்தது என்ன சொல்றார்? கடற்கு அப்பாலும், கடலுக்கு பெரும் புற கடலுக்கு அப்பாலும். எதெல்லாம் சொல்றார் பார். கதிர்க்கு அப்புறமும் அந்த மேருவை வலமாக திரியும் சூரிய மண்டலத்திற்கு அப்பாலும். அடுத்தது திசைக்கு அப்புறத்தும், எல்லா திக்குகளுக்கும் அப்பாலும் நின் தோகையின் வட்டமிட்டு, உன்னுடைய தோகையினால் சுற்றுவாய். நீ அந்த சுற்றுதலாக இருந்து கடற்கு அப்புறத்து பெரும்புற கடலுக்கு அப்பாலும் கனக சக்கரம் திடற்கு அப்புறத்தும் பொன்மயமான சக்கரவாளகிரிக்கு அப்பாலும் திரிகுவை. நீ பறந்து உலாவுவாய். இந்த இது இருக்கிறதுனால உன்னால அப்படி போக முடியல. இந்த வானவர்களுக்கு இந்த அரக்கர்களால் வந்த இந்த இடரெல்லாம் தீர்ந்து விட்டால் நீ எப்படியெல்லாம் பறப்பாய் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் எதெல்லாம் நடுங்குங்கிறார். மயில் தோகையை விரித்தால் அண்டர் உலகமாட அவுணர் உலகமாட ஏழு கடலும் சுழல எல்லா உலகமும் சுழல நீ வந்து அப்படி தோகை வீசி பறந்திடுவாய் மயிலே அப்படின்னு சொல்றார். வீசி பறக்கும் மயிலான் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட மயிலை தோகையுடைய மயிலை உடைய வாகனமாக கொண்ட முருகக் கடவுளோட மயில் எப்பேற்பட்டதாக வர்ணிக்கப்படுகின்றது அருணகிரியாரால். நாம இதை இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். மிகுந்த வெற்றி பொருந்திய முருகக் கடவுளின் மயிலே, தேவர்களுக்கு அவுணரால் வந்த தொல்லை தீர்ந்த பின் சுயேட்சையாக உன்னை விட்டுவிட்டால் நீ வடக்கு திக்கில் உள்ள மேருமலைக்கு அப்பாலும் அந்த மேருவை வலமாக திரியும் சூரிய மண்டலத்திற்கு அப்பாலும் எல்லா திக்குகளுக்கு அப்பாலும் உன்னுடைய தோகையினால் சுற்றிதலாக நீ செய்து பெரும் புறக்கடலுக்கு அப்பாலும் பொன்மயமான கனக சக்கரம், கனகம்னா பொண்ணு, பொன்மயமான சக்கரவாளகிரி, அந்த சக்கரவாளகிரிக்கு அப்பாலும் நீ பறந்து போவாயே, அப்படி பறந்து நீ எப்படி உலாவ மாட்டாய், நீ அப்பேற்பட்ட இது வாய்ந்தவன், நீ எப்படி வேணாலும் பறக்கக்கூடியவன் அப்படிங்கிற. ஏன்னா அவுணர்கள் போரினால மயிலால சுயேட்சையாக பறத்தல் அப்படிங்கிறது தடையாயிடுதான். அதனால தொல்லை தீர்ந்ததுன்னா தடையில்லாம கவலை இன்றி, இதுல சொல்ல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோம், கடலுக்கு அப்பாலும் மேருவுக்கு அப்பாலும் திக்குகளுக்கு அப்பாலும் சக்கரவாளகிரிக்கு அப்பாலும் கடற்கு பெரும்புற கடலுக்கு அப்பாலும் என்னெல்லாம் சொல்றார், கவலையின்றி இதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ இந்த எல்லா இடத்தையும் கடந்து மயில் பறந்து உலாவும் அப்படின்னு அருணகிரியார் சொல்றார். யமபயம் அப்படி முதலிய அன்பரது துன்பங்களை எல்லாம் தீர்க்கும் பொருட்டு யாரு முருகப்பிரானை ஏற்றிக்கொண்டு என் பக்கமும் இந்த அன்பர்கள் எல்லாம் பக்கமும் நீ வர வேண்டும். அப்படி வரவேண்டி இருப்பதனால மயில் நீ சுதந்திரமா திரிவதற்கு தடை ஏற்படுகின்றதே, அது தீர்ந்தால் நீ இஷ்டம் போல உலாவி வரலாம் அப்படின்னு அருணகிரியார் சொல்றார். ஏன்னா எல்லா இதையும் நீ காப்பாற்றணும், என்ன காப்பாற்றணும், அன்பர்களை எல்லாம் காப்பாற்றணும், இந்த மாதிரி போர்லாம் பண்ணிட்டு இருந்தா நீ இஷ்டம் போல பறந்து எங்க பக்கம்லாம் வந்து எங்களை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பாரத கண்டத்துல எங்க இருக்கு மேரு, வடபாகத்துல, அது பூமிக்கு நடுவில் இருக்கின்றது, பாரதத்துக்கு நடுவில் வடபாகத்தில் இருக்கின்றது. அப்ப அதை சுற்றி வரும் சூரியனையும் திக்குகளையும் பெரும்புற கடலையும் சக்கரவாளகிரியையும் சுற்றி அது உலாவி வரும் அப்படின்னு இவர் சொல்றார். அந்த பொருள் படும்படியாக இந்த பாடல் செய்யுள் இனிமையாக அழகாக இதில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ விசாலமான தடத்திற்கு பறந்து வரும் அது அப்படின்னு சொல்றார். கடல் ஏழு கடல் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அண்டத்தை சுற்றிலும் பெரும்புற கடல் சூழ்ந்துள்ளதுனால இந்த பெரும்புற கடலை சுற்றிலும் சக்கரவாளகிரி சூழ்ந்துள்ளது, அதனையும் நீ சுற்றி அதை இருபரப்பு சூழ்ந்துள்ளது, அதனையும் நீ வந்து இதுக்கு எல்லாத்தையுமே நீ சுற்றி வந்துருவாய் அப்படின்னு சொல்ற. திடர் அப்படின்னு சொல்றார். மலையை சொல்வதாக அந்த வார்த்தை பிரயோகம் இருக்கின்றது. இதில் கருத்துரையாக நாம் என்ன அனுபவிக்கலாம்னா, முருகக்கடவுள் ஏறி செலுத்துவதற்கு நின்ற அந்த மயிலே உன்னை தடையின்றி சுதந்திரமாக விட்டுவிட்டால் நீ உனது பெரிய தோகையை விரித்து வடக்கு திக்கில் உள்ள மேருவுக்கு அப்பாலும் அதனை சுற்றி வரும் கதிரவனுக்கு சூரியனுக்கு அப்பாலும் எல்லா திசைகளுக்கு அப்பாலும் பெரும் புற கடலுக்கு அப்பாலும் சக்கரவாளகிரிக்கு அப்பாலும் சுற்றி நீ இஷ்டம் போல உலாவி வருவாய் அப்படின்னு அருணகிரியார் ரொம்ப அழகாக இந்த பாடல்ல எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த போர்னால உனக்கு இதெல்லாம் தடையா இருக்கு, இல்லாட்டாக்கா நீ எப்பேற்பட்ட இது, உன்னோட பெருமை அப்படிப்பட்டதாக உள்ளது அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு இந்த பாடல்ல. அடுத்தது 97வது பாடல்ல இந்த மயில் இப்பேற்பட்ட மயிலா இருக்கும்னா அதோட கால் வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும், அதையும் அருணகிரியார் ரொம்ப அழகா எடுத்து சொல்றாரு. அதோட கால் வலிமை எப்பேற்பட்டதாக இருக்கும்னு அவரோட இதுல எப்படி தோன்றுகிறது அப்படின்னு இந்த மலர் முத்து அழகாக இந்த மாலையில் இணைக்கப்பட்டுள்ளது. மயிலின் கால் வலிமை அப்படின்னு இந்த 97வது பாடல் இணைக்கப்பட்டுள்ளது. அதை அனுபவிக்கலாம். சேலில் திகழ்வயல் செங்கோடை வெற்பன் செழும் கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடித்தாக்க, ஆலித்து அனந்தன் பணாமுடித்தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்ராயுதமும் பணிலமுமே. சேலில் திகழ்வயல் செங்கோடை வெற்பன் செழும் கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடித்தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்ராயுதமும் பணிலமுமே. சேலில் திகழ் வயல் செங்கோடை வெற்பன் செழும் கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்கராயுதமும் பணிலமுமே. அந்த மயில் காலோட வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா அவரோட இதுல அவரோட வார்த்தை பிரயோகங்கள்னால ரொம்ப அழகா விவரிச்சிருக்காரு இந்த இதுல. சேலின் திகழ் வயல், சேல் கண்டைகள் துள்ளி விளையாடுகின்ற கழனிகள் பொருந்திய, அதாவது இது நீர்வளம் நிலவளத்தை குறிப்பதாக அமைகின்றது. சேல் கண்டைகள் துள்ளி விளையாடுகின்ற கழனிகள் பொருந்திய செங்கோடை வெற்பன். ஏன்னா அண்ணாமலையார்னு ஒருத்தர் கழுகுமலை வளத்தை பத்தி அப்படி பாடியிருக்கார். அந்த கதிரவன் அந்த மாட மாளிகை எப்படி ரொம்ப அழகா இருக்கும், அந்த கழுகுமலை நகர்வளம், இதெல்லாம் அந்த கவிகளோட சொல் நயத்தால அவர்களோட மிகுதி எப்படி அழகாக சொல்லப்படுகின்றது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி அருணகிரியார் இங்க என்ன சொல்ற, சேல் கண்டைகள் துள்ளி விளையாடுகின்ற கழனிகள் பொருந்திய செங்கோடை வெற்பன், திருச்செங்கோடு எனும் அந்த திருத்தலத்தின் மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் வாகனமாகிய செழும் கலபி, செழுமை கலபி, செழுமையான கலாபத்தை உடைய மயிலானது, கலவி மயில், அந்த மயிலானது ஆலித்து ஒலித்து அனந்தன் பணாமுடி தாக்க. அனந்தன் யாரு? ஆதிசேடன். ஆதிசேடன் இந்த உலகத்தை தாங்கிறதா சொல்றா. அப்போ அனந்தன் பணாமுடி தாக்க ஆதிசேடனின் படம் கொண்ட தலைகளை தாக்கவும் அதிர்ந்து அதிர்ந்து அழகா இரண்டு இதனால அழுத்தமா சொல்றார். சப்தித்து சப்தித்து மாணிக்க ராசியும், மாணிக்க ராசி எது? ரத்தனங்களும், இந்த காசினியை பாலிக்கும் மாயன், காசினி உலகம், இந்த உலகங்களை எல்லாம் திருமாலின் தொழில் என்ன? காத்தல். பிரம்மன் படைத்தல், திருமால் காத்தல், ருத்ரன் அழித்தல். அப்போ காசினியை பாலிக்கும், பாலிக்கும்னா காக்கும் மாயன் யாரு? திருமால். அந்த உலகங்களை பாதுகாக்கும் திருமாலும் சக்கராயுதமும், அவர் கையில் திருக்கரத்தில் உள்ள சக்கராயுதமும் பணிலம் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கமும் காலில் கிடப்பன. இந்த மயிலோடு காலின் கீழ் அகப்பட்டு கிடப்பவையாக மாறும் அப்படின்னு சொல்றார். எப்படி அழகா சொல்றார். சேல் கண்டைகள் துள்ளி விளையாடுகின்ற கழனிகள் பொருந்திய திருச்செங்கோடு என்னும் திருத்தலத்தில் அந்த மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெரானின் வாகனமாகிய செழுமையான கலாபத்தை உடைய மயிலானது ஒலித்து ஆதிசேடனின் படம் கொண்ட தலைகளை தாக்கவும் சப்தித்து சப்தித்து ரத்தின தொகுதிகளும் இந்த உலகங்களை பாதுகாக்கும் திருமாலும் அவர் திருக்கரத்தில் உள்ள சக்கராயுதமும் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கமும் அதன் காலின் கீழ் அகப்பட்டு கிடப்பவையாக மாறும் அப்படின்னு சொல்றார். அந்த முருகப்பெருமானோட மயிலின் வாகனமான மயில் வாகனம், அந்த மயிலின் காலோட வலிமையை பத்தி அவ்வளவு அழகா எடுத்து சொல்றார் அவர் தோன்றியபடி. அதாவது சேல் கண்டைகள் மீன்கள் துள்ளி விளையாடுவதால் வயலின் நீர்வளம் மிகுந்தது அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்கார். செங்கோடை முருகத்தலங்கள் திருச்செங்கோடு, வெற்பன் குறிஞ்சி நிலத்திற்கு உரியவன், அதனால வெற்பன்னு சொல்லியிருக்கார் அவர். செழுமை அந்த கலாபத்தோட விசாலத்தையும் நீட்சியையும் குறிக்கிறதாக கலவி, கலாபத்தை உடையது அந்த மயில். செழும் கலவி அப்படிங்கிற வார்த்தையை உபயோகித்தார். இந்த உலகம் காசினி சொன்னார், உலகம் பூமி. ஏன்னா பரசுராமர் வந்து அவருடைய தந்தையை கொன்ற யாரு? கார்த்தவீரியார்ஜுனன். அவன் இந்த சத்திரிய வம்சம், அவர் வந்து அந்த சத்திரிய வம்சத்தையே நிர்மூலமாக்குவேன்னு ஒரு சபதம் எடுத்துட்டார் உலகத்துல. ஏன்னா எங்க அப்பாவை அவன் கொன்னுட்டான், அதனால இந்த சத்திரிய வம்சமே பூண்டோட அழிக்கப்படணும்னு அவர் வந்து அந்த கார்த்தவீரியார்ஜுனன் அவனோட சத்திரிய வம்சத்தை நிர்மூலமாக்கி பூமியை தன்னுடைய வசமாக்கி காசியபருக்கு என்ன பண்ணினார்? தானமாக கொடுத்தார். அந்த கேரள கஷேத்திரத்துல, பரசுராம கஷேத்திரம்ங்கிறது கேரளா, அதனால காசியபருக்கு தானமாக நிறைய பூமியெல்லாம் இது பண்ணிட்டு தன்னோட கோடாலினால ஒரு இதை உண்டாக்கி, ஒரு நதியை உண்டாக்கி, ஒரு கஷேத்திரத்தையே உண்டாக்கினார். இப்போ பூமியை வந்து தன்னோட வசமாக்கி வச்சுட்டு அதை வந்து காசியபருக்கு தானமாக கொடுத்ததுனால இந்த உலகம் வந்து காசினி அப்படின்னு என்ற பெயரோட அவர் இந்த உலகம் வந்து அழைக்கப்படலாயிற்று. காசிப முனிவருக்கு பரசுராமரால் பூமி தானமாக கொடுக்கப்பட்டது, அதனால காசினி அப்படின்னு சொல்றார். பாம்பு பார்த்திருக்கோம், அந்த பாம்போட தலையில என்ன இருக்கும்? மாணிக்க கற்கள் இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இது வந்து நம்ம உலகத்துல உள்ளவா சொல்றா, மாணிக்க கற்கள் யாருக்கும் தெரியாது, அது பாம்பை பார்த்தாலே பயம், அது தலையில என்ன இருக்குன்னு அதுக்கப்புறம் தான் நம்ம யோசிப்போம். சில இது நிறைய சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கோம். அதோட தலையில வந்து மாணிக்க கல் ஒளி இருக்கும், நீல நிற ஒளி நிருந்தியது. இதை வச்சு நிறைய கதையெல்லாம் கூட எழுதப்பட்டிருக்கின்றது. ரொம்ப அழகா சொல்லுவா. ஆனா இருக்குங்கிறது சொல்றா, நம்ம யாரும் பார்த்ததில்லை. இந்த மாணிக்க கற்கள் இருக்கிறதுங்கிறது உலகத்தினால, உலகோர் வழக்குனால சொல்லப்படுகின்றது. ஏன்னா மயில் வந்து பூமி பக்கமாக வேகமாக வலிமையாக பாய ஆரம்பிச்சதுனால், ஏன்னா murugan ஐயே தாங்கி உலகத்தையே சுற்றி வந்த மயில் அப்பேற்பட்ட வாகனம். அப்போ பூமி என்ன ஆகுமா, பிளந்துரும் அப்படிங்கிறார். அந்த காலோட வலிமையினால வேகமா வேகமா வந்து பூமியில வந்து மோதும் போது இந்த பூமி பிளந்துடும் அப்படிங்கிறார். அப்ப அது இடம் கொடுத்ததுனால் அதோட கால்கள் எங்க படுமா, பூமியை தாங்கி கொண்டிருக்கின்ற ஆதிசேஷனோட சிரசில், அவரோட தலையில வந்து அந்த மயிலோட கால் வந்து தாக்கும் அப்படின்னு சொல்றார். இல்லாட்டாக்கா பாற்கடல் வழியாக பாயும், பாற்கடல் வழியா பாய்ஞ்சதுன்னா அதனோட கால்கள் என்ன பண்ணுமா, அங்க மிதக்கின்ற ஆதிசேஷனுடைய சிரசை தாக்குவதாக இருக்கும். அப்போது அதன் முடி மாணிக்கங்களும் திருமாலும் சங்கு சக்கரங்களும் கூட அதோட காலு கீழே எல்லாம் மாட்டின்டும்னு இந்த கவியோட நயத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடல்ல அவரோட கவித்துவம் அழகாக வெளிப்படுகின்றது. இதோட கருத்துரையா நாம பார்க்கும்போது, மயில் வேகமாக பாயும் போது அதன் கால்கள் ஆதிசேடன் முடிகளை தாக்கவும், அதன் கால்களின் கீழ் ஆதிசேடனது முடி மாணிக்கங்களும் திருமாலும் அவன் கரத்தில் உள்ள சங்கு சக்கரங்களும் அதன் கீழே கிடக்கும் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அப்போ அதோட காலுக்கு கீழே இதெல்லாம் மாட்டின்றோம்னா அந்த காலோட வலிமையை பத்தி ரொம்ப அழகா அவரோட கவித்துவத்தினால இதை வெளிப்படுத்தியிருக்கார். அடுத்தது 98வது பாடல்ல முருகக்கடவுள் அவர்தான் எனக்கு கதி, அவரன்றி எனக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. நீதான்ப்பா எனக்கு கதி, நெஞ்சே உனக்கு கதி யாருன்னா முருகக்கடவுள் அப்படின்னு சொல்றார். அப்போ நீ இல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை, முருகா நீ எல்லால் தெய்வமில்லை, முருகா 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 வாயார பாடி மனமார நினைந்து அப்படின்னு அப்படியே நீதான் எனக்கு தெய்வம், வேறு தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி முருகக் கடவுளே கதி என்று வேறில்லை அப்படின்னு இந்த 98வது முத்தான மலர் இந்த மாலையில் இந்த தலைப்போடு அழகாக அருணகிரியாரால் இணைக்கப்படுகின்றது. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேள் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்விலன் பாய் நரம், நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றென் மனம் வேகின்றதே. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேள் முருகா, நதிதனை அன்ன போய் நதி தன்ன அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. கந்தவேள் முருகா சொல்றார், கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேள் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில், நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. முருகா கந்தவேள் முருகா அப்படின்னு சொல்றார். கந்தவேள் முருகா, கந்தவேள் என்னும் முருகப்பெருமானே, கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலே. அடியே உய்வதற்கு செல்லுதற்குரிய நல்ல கதியை நான் ஒரு சிறிது கூட உணர்ந்தேன் இல்லை. எனக்கு அது தெரியலையே, எந்த இதுல போனால் கதி அடைய முடியும். ஒன்றையும் கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் நதிதனை அன்ன பொய் வாழ்வில். ஆற்று வெள்ளத்திற்கு ஒப்பானதும் பொய்யானதுமாகிய இந்த உலக வாழ்வினில். ஏன் ஆற்று வெள்ளத்திற்கு ஒப்பானதும்? ஆற்று வெள்ளம் திடீர்னு வந்தால் காற்று வெள்ளமா வரும், இல்ல காஞ்சு போயிடும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது அப்பேற்பட்டது நம்மளுடைய வாழ்க்கையும். அந்த நதி தன்னை அன்ன பொய் வாழ்வில் ஆற்று வெள்ளத்திற்கு ஒப்பானதும் பொய்யானதுமாகிய இந்த உலக வாழ்வினில் அன்பாய் பற்று உடையவனாகி, அன்பாய் பற்று உடையவனாகி நரம்பால் பொதிந்த பொதிதனையும். நரம்புகளால் நம்ம உடல் எதனால ஆயிருக்கு? நரம்புகள். இந்த நரம்புகளால பின்னப்பாட்ட ஆக்கப்பெற்ற இந்த உடல் என்னும் பொதி சுமையை நான் சுமந்தவனாக, ஐயோ இந்த பிறவி கொடுத்து என்னை இந்த உடலை சுமக்க வைத்தாயே, மெய்யால என்ற உடம்பு பொய்யான உடம்பை மெய்யென்று சொல்லி இந்த பொய்யான உடம்பினை சுமக்க வைத்தவனாய் திண்டாடுமாறு என்னை போதவிட்ட அந்த தடுமாறி இந்த உலகத்துல அலைகிறேனே, தடுமாறு மண்ணம் அடியேனே அலைய விட்ட. ஏன்னா இந்த உடலை சுமந்துட்டு நரம்புகளாலான இந்த உடலை சுமந்து கொண்டு சம்சார சாகரத்துல சிக்கி சுழன்று துன்பங்களை எல்லாம் அனுபவித்து என்னை இதையெல்லாம் அனுபவிக்கும்படி நீ செய்து விட்டாயே, அப்படி அலைய விட்ட தடுமாறு மண்ணம் அடியேனே அலைய விட்ட விதி தனை ஊழ் வினையை நினைந்து நொந்து நொந்து நான் அதை நினைச்சு நினைச்சு, ஏன்னா நாம எத்தனையோ கர்மங்கள் செஞ்சுட்டே இருக்கோம். நம்ம செய்யற கர்மங்களுக்கு ஏற்றவாறுதான் பிறவி நமக்கு கிடைக்கின்றது. எந்த கர்மம் செஞ்சிருக்கோம், நல்லது செஞ்சிருக்கோமா கெட்டது செஞ்சிருக்கோமா. So credit balance debit balance ரெண்டும் நம்மள்ட்ட இருக்கு. முதல்ல கிரெடிட்டை எடுத்து செலவழிச்சா அடுத்து டெபிட் பேலன்ஸ்ல ஆட்டோமேட்டிக்கா அது தீர்ந்ததுன்னா கை வைக்கணும், கஷ்டங்களை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்போ இந்த இரண்டும் சேர்ந்து இந்த உலக வாழ்க்கையில என்னை சுற்றி சுழல விட்டாயே, இப்படி எனக்கு பிறவி கொடுத்து என்னை இந்த உலகத்தில் சுழல விட்ட தடுமாறு மண்ணும் அடியேனை அலைய விட்ட இந்த ஊழ் வினை என்ன, அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறுதான் பிறவி பார்க்கிறோம். அந்த சமயத்துல எந்த இது இருக்கோ அதுக்கு தக்கன பகவான் என்ன பிறவி நம்ம தலையில எழுதப்பட்டிருக்கோ அந்த பிறவி கண்டிப்பாக இவர் திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் சொல்றார், எத்தனை பிறவிகள், 84,000 கோடி பில்லியன் ஜீவராசிகள் இருக்கான். நமக்கு எந்த பிறவி வாய்க்கும் தெரியாது. அதனால தான் மானிட பிறவியான இப்பிறவி தப்பின் எப்பிறவி வாய்க்குமோ. நம்மளுக்கு பகவான் வந்து எப்பேற்பட்ட பிறவியை கொடுத்திருக்கார், நம்ம வந்து அதை உபயோகமா கழிக்கணும். அதை விட்டுட்டு ஏன்னா நம்ம வந்து இப்போ திருப்பள்ளி எழுச்சியில பாடின இதுல பார்த்திருக்கோம், மாணிக்க வாசக பெருமான் புவனியில் போய் பிறவாமையில் இந்த பிறவி கொடுத்துட்டு இப்படிப்பட்ட நீ வந்து எங்களுக்காக இந்த பூமியில் இறங்கி வந்து என்னை ஆட்கொள்ள வந்தாயே, திருப்பெரும் துறையில் வந்த மன்னா அப்படின்னு சொன்னார். ஏன்னா மாலவன் வந்து ஆசைப்படவான், அயனும் ஆசைப்படவுங்கிறார். ஏன்னா அவளுக்கெல்லாம் இந்த மனித பிறவி எங்களுக்கு கிடைக்கலையே, இவாளுக்கு கிடைச்சிடுத்தே, இவாளுக்காண்டி பூமியில போய் சிவபெருமான் இருந்து அவர்களை ஆட்கொள்வதற்காக திருப்பெருந்துறை துறை தலத்தில் எழுந்திருக்கின்றாரே, நம்மளுக்கு இந்த பிறவி கிடைக்கவில்லையேன்னு மலரவனும் மாயவனும் ஆசைப்படவும் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்ட பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த இதுல நம்ம பிறவியில வந்து சும்மா போய் அவதிப்பட்டு புறம் பேசி அது இதுன்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளவு தூரம் நம்மளால பகவான் நாமாவை சொல்லி இந்த உய்யுமாறு அப்படின்னு சொல்றாரு. அந்த பிறவி கிடைச்சிருக்கு. அந்த ஊழ்வினையை நினைந்து நொந்து நொந்து நான் அல்லல் பட்டு, அப்பேற்பட்ட பிறவியில நான் அதை நினைச்சுண்டு அல்லல் பட்டு இங்கே என் மனம் வேகின்றது, இந்த உலகத்தில் எனது நெஞ்சும் எரிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு அருணகிரியார் சொல்றார். கந்தவேள் என்னும் முருகப்பெருமானே, அடியேன் உய்ய செல்லுதற்குரிய நல்ல கதியை ஒரு சிறிதும் நான் உணர்ந்தேன் இல்லை. ஆற்று வெள்ளத்திற்கு ஒப்பானதும் பொய்யானதுமாகிய இந்த உலக வாழ்வினில் பற்றுடையவனாகி நரம்புகளால் ஆக்கப்பெற்ற இந்த உடல் என்னும் பொதிச் சுமையை சுமந்தவனாய் தடுமாறும் வண்ணம் அடியேனை அலைய விட்ட ஊழ்வினையை நினைந்து அல்லல் பட்டு இந்த உலகத்தில் எனது நெஞ்சும் எரிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. என்ன நீ ஆட்கொள்ளணும் அப்பா, உன் பக்கம் என்னுடைய நெஞ்சை உன் பாதத்தில் நிலைநிறுத்தி என்னை ஆட்கொள்ளணும்னு ஏற்கனவே வேண்டின்றார், நம்ம பார்த்தோம். அதனால கதி, பரம கதி கிடைக்கணும், மோட்ச பதவி. அதான் நதி தன்னை அன்ன பொய் வாழ்வு, ஆற்று நீர் வெள்ளம் கொஞ்ச நாழி இருக்கும், அது போலத்தான் இந்த உலக வாழ்க்கை. ஏன்னா நதி வெள்ளம் வரும், காற்றாற்று வெள்ளம் வரும், திருப்பி போயிடும், திருப்பி காஞ்சு போயிடும். அந்த மாதிரி அந்த ஆற்று நீர் வெள்ளம் கொஞ்ச நாழி தான் இருக்கும். ஏன்னா சொல்லுவா, மழை பெஞ்சுட்டே இருக்கும், ஆத்துல வெள்ளம் வரும், அது போயிடுச்சுன்னா 2 நாள்ல அப்படியே இருக்கும், 3வது நாள் வெள்ளம் வடிஞ்சு போயிடும். அதனாலதான் உலக வாழ்க்கை அதே மாதிரி பொய்யானது, நிலையற்றது. ஆறிடு மேடு மடுவும் போலாம் செல்வம் அப்படின்னு ஔவையார் செல்வத்துக்கு சொன்னார். அந்த மாதிரி இதுன்ட்டோ செல்வம் அப்படின்னு சொல்லப்படுகிறது இந்த இடத்துல உலக வாழ்வை குறிப்பதாக ஔவையார் சொல்லியிருக்கார். மின்னே நிகர் வாழ்வு கந்தர் அனுபூதியில அருணகிரியார் சொல்லியிருக்கார். எப்பேற்பட்டது? மின்னலை போன்ற தோன்றி மறையக்கூடியதாக. அப்போ நரம்பால் பொதிந்த பொதித்தனை அப்படின்னு சொல்றதுதான் ஏற்கனவே இந்த இதுல நம்ம அனுபவிச்ச 44வது பாடல்ல தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளை முதுகோட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு வேய்ந்த வகம் பிரிந்தால் வேலால் கிரி துளைத்தோன் இரு தாளன்றி வேறில்லையே, எனக்கு கதி இல்லையே. இப்ப ஏற்பட்ட உடம்பு இதாயிடுத்தினால் பிரிஞ்சு போயிடுத்துனா வேலால் கிரி துளைத்தோன் இரு தாளன்றி எனக்கு புகழ் வேறு என்ன இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால நொந்து நொந்து இந்த உலகத்துல நான் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கேனே, உன் வசம் என் மனத்தை இருத்தி எனக்கு மோட்சத்தை பரம கதியை கொடுப்பாய் அப்படின்னு சொல்றார். முருக கடவுளே, முத்தி நெறி ஒன்றும் உணர்ந்திலேனாகி, எனக்கு எதுவுமே தெரியலையே, நிலையற்ற இந்த உலக வாழ்வில் அலைந்து திரிந்து துயருறுகின்றேனே, அப்பேற்பட்ட அடியேனே நீ பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்றார். பாதுகாத்து எனக்கு பரம கதியை கொடுக்கணும் நீ அப்படின்னு வேண்டிக்கிறார் அருணகிரியார். நாமளும் வேண்டிப்போம். கிடைத்தற்கு அரிதான இந்த மானிட பிறவியை பயன் உள்ளவாறு நாம் கழிக்கணுங்கிறதான் அருணகிரியார் சொல்றார். சும்மா இந்த மின்னே மின்னே நிகர் வாழ்வுன்னு கந்தர் அனுபூதியில சொல்ற மாதிரி மின்னலை போல தோன்றி மறையக்கூடிய இந்த வாழ்வு நீர்க்குமிழி போன்றது, டக்குன்னு போகக்கூடியது இந்த வாழ்க்கை. அதனால கிடைத்தற்கரிய இந்த பிறவியை நாம் பயனுள்ளதாக செய்து கொள்ள வேண்டும். முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.